உங்களுடைய ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்காரு. உங்களுக்கு தர வேண்டிய வெற்றியை தராமல் பண கஷ்டத்தை கொடுத்துட்ருக்காரு. சார் இப்படி தான் சொன்னீங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. போன வருஷம் சனி பெயர்ச்சி ஆன உடனே ஓஹோன்ட்டு கொட்டுன்னீங்க, தேள் கொட்டுறது தான் மிச்சம் அப்படின்னு நிறைய பேர் திட்டுறீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. சனி மூன்றாம் இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு வெற்றியை தரவில்லை, வெற்றியை தடுத்துட்டு இருக்கார். ஏன்? அதிசார பயிற்சியின் மூலமாக உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய திறமையை அங்கீகரிக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் தசமஸ்தானத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மதிப்பு மரியாதை உயர்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. மூத்த சகோதர சகோதரிகளின் எழுச்சி மிகு செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிம்மதியை தரும். அதே சமயம் இளையவர்கள் உங்களுக்கு இதுவரை கொடுத்து கொண்டிருந்த சிக்கலிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மகர ராசியில பிறந்தவங்க அக்டோபர் மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான இரண்டு கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பெயர்ச்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் 12 ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பெயர்ச்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்காரு. உங்களுக்கு தர வேண்டிய வெற்றியை தராமல் பண கஷ்டத்தை கொடுத்துட்ருக்காரு. சார் இப்படி தான் சொன்னீங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. போன வருஷம் சனி பெயர்ச்சி ஆன உடனே ஓஹோன்ட்டு கொட்டுன்னீங்க, தேள் கொட்டுறது தான் மிச்சம் அப்படின்னு நிறைய பேர் திட்டுறீங்க.
ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. சனி மூன்றாம் இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு வெற்றியை தரவில்லை, வெற்றியை தடுத்துட்டு இருக்கார். ஏன் அப்படின்னு கேட்டால் அவர் வக்கரமாக இருக்கார். அவர் இரண்டாம் இடத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கார். எதிரி வீட்டில் இருந்தால் கெட்டவன் நல்லவன் கெட்டவனாக மாறுவான், நல்ல கெட்டவன் நல்லவனாக மாறுவான். உங்களுக்கு சனி நல்லவன், அவன் கெட்டவனாக மாறி இருக்கான். இப்போ குரு பார்வையில் வரப்போகிறார். குரு உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு அதிசார பயிற்சியாக வரும்பொழுது அக்டோபர் 18 அன்று உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். இத்தனை நாளாக சொங்கியாட்ட உட்காந்துருப்பீங்க. சாரி, நான் இதை வந்து உங்களை ஹர்ட் பண்ணணும்னு சொல்லலை. நீங்கள் வந்து இத்தனை நாளாக சோர்வாக இருப்பீங்க, சொங்கியாக உட்காந்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், உங்ககிட்ட அந்த கம்பீரம் பார்த்தீங்கன்னா என்னமோ உங்களை பார்த்தாலே ஒரு ராஜா கலை வந்துருச்சுப்பா, அப்படியே சூப்பர் ஸ்டார் மாதிரியே இருக்கேன்பாங்க. டேய் சும்மாரியா அப்படின்னு. அவரும் மகர ராசி தான், அவருக்கே ஒரு தெளிவு வரும். இப்போ மகர ராசிக்கே தெளிவு வரும்போது சூப்பர் ஸ்டாருக்கும் தெளிவு வரும்ல. அவர் சில சமயம் செய்யக்கூடிய விஷயங்கள் கூட அடுத்தவங்களுக்கு புரியாமல் இருக்கும். இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாலும் அடுத்தவங்களுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தும். அது அடுத்தவங்க கிட்ட உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாங்களோ அவர்களால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அக்டோபர் 16ஆம் தேதி மதியம் 12:42 முதல் அக்டோபர் 18 இரவு 10:11 வரை சந்திராஷ்டம நாட்கள். அஷ்டமஸ்தானத்தில் சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கும் பொழுது அந்த சிம்ம ராசியில் கேது இருக்கார். கேது வந்து மனசில் சலனத்தை ஏற்படுத்துவார், குழப்பத்தை ஏற்படுத்துவார். அதாவது ராகு வந்து கற்பனையை கொடுப்பார். நம்ம வாழ்க்கையில் கற்பனையிலே பாதி வாழ்க்கை போகுதுன்னா அதுக்கு காரணம் ராகு சந்திரன் சேர்க்கை. அதே சமயம் ராகு கேது சேர்க்கை வந்து விரக்தி மனப்பான்மை கொடுத்துப்பார். அவன் நல்லா இருக்கான், நான் நல்லா இல்லையே, இவன் நல்லா இருக்கான், நான் நல்லா இல்லையே, எனக்கு அப்புறம் சேர்ந்தான் என் ஆஃபீஸில், அவன் மேலே வந்துட்டு இருக்கான், நான் எனக்கு ப்ரமோஷனே கிடைக்கலன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் திறமையை வளர்த்துக்கணும். இப்போ உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டாலும் அதை வெளிக்காட்ட தெரியணும். இப்போ அந்த திறமையை வெளிக்காட்டுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கு. குரு அதிசார பயிற்சியின் மூலமாக உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய திறமையை அங்கீகரிக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் தசமஸ்தானத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்பு ரீதியாக ஏதாவது மருத்துவ ரீதியாக சங்கடம் இருக்குது. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது வந்து இந்த நெஞ்சு பகுதி, இந்த ஏரியா, இந்த கழுத்துலேருந்து மேல் வயிறு வரைக்கும் இந்த ஏரியாவில் உங்களுக்கு ஏதாவது சங்கடம் இருக்குது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து ஹார்ட்டில் பீச் ஒழுங்காக இல்லை, இல்லை வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் தீர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். நிலத்தில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்க, அந்த லேண்ட் உங்களுக்கு கிடைக்காம இருக்குது, இப்போ வரும், தேடி வரும். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதிப்பு மரியாதை உயர்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. மூத்த சகோதர சகோதரிகளின் எழுச்சி மிகு செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிம்மதியை தரும். அதே சமயம் இளையவர்கள் உங்களுக்கு இதுவரை கொடுத்து கொண்டிருந்த சிக்கலிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வழக்கு, பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்கு, உங்களுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட வழக்கு, உடன்பிறப்புகள் சார்ந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், ஐந்தாம் வீட்டுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஐந்தாம் இடம் படிப்பு ஸ்தானம், ஐந்தாம் இடம் வியாபாரஸ்தானம், ஐந்தாம் இடம் உடன்பிறப்புகள் ஸ்தானம். அதற்கு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால படிப்பினால் ஆதாயம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய படிப்பினால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படும். இப்போ புதிய கூட்டு தொழில் செய்வதற்கெல்லாம் வாய்ப்பு வருதுங்க. சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. லாபஸ்தானத்தை குரு பார்க்க போகிறாரு. லாபஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய் வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக புதிய வாய்ப்புகள் வருகின்ற மாதமாக இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளில் ஒரு சின்ன இழுபறி இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நவம்பர் மாதம் 10 தேதிக்கு மேலே உங்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்தவங்க அக்டோபர் மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா பித்ருக்களுக்கு உண்டான வழிபாடு பண்ணுங்க. கூடவே முக்கியமான ஒரு விஷயம், அனந்த பத்மநாப சுவாமி, அதாவது அனந்த பத்மநாப சுவாமினா ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்கார், சென்னையில் அடையாறில் இருக்கார். அப்படி இல்லை அப்படின்னா கிடந்த கோலத்தில், படுத்துட்டு இருக்கிற கோலத்தில் அனந்த சயனமாக இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குங்கள். அதாவது மெயின் வந்து ஆதிவரங்கம்னு சொல்லக்கூடிய இடம், அப்படி இல்லைன்னா ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி எந்த இடத்துலனா பெருமாள் தலைக்கு கை கொடுத்துட்டு படுத்துன்னு இருக்காரோ அந்த படுத்த கோலத்தில், கிடந்த கோலம்னு பேர் அதுக்கு, கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில நிம்மதியும் வெற்றியும் ஏற்படும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கமா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.